எத்தனை ரகமான புது புது சட்டங்கள் வந்தாங்க கூட, அது புரிஞ்சா? பாவம் பெருகிட்டே வருது தப்பா, புரியுதாங்க? பாவங்கள் பெருகிட்டு வருதே தப்பா, பாவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது காரணம் என்ன? அது காரணம் என்ன? மனிதருடைய ஹிருதயம்தான். அது என்ன? மனுஷருடைய ஹிருதயம்தான் அதுக்கு காரணம். அதனால்தான் இங்க மனிதர் அல்லாத விஷயம்ல கூட என்ன, மனிதரோட ஹிருதயமாம என்ன கேடு. மனுஷருடைய ஹிருதயம் எல்லா விஷயமும் கேடு கெட்டது என்று நம்ம வசனத்துல பார்க்கிறோம். இன்னொரு வசனம் கூட நாம் பார்க்கலாம். என்னன்னாக்க பிரசங்கி, பிரசங்கி தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? பிரசங்கி. பிரசங்கி 7:29 படி வாசிங்க. 7:29.
காரியத்தை அறியும்படிக்கு
ஏழாவது அதிகாரம்
ஒவ்வொன்றாய்
9, 7:20, 7:29.
7வது அதிகாரம்.
ஏழாவது அதிகாரம் 29வது வசனம்.
இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார்.
இப்ப பாருங்க, தேவன் இது தப்பு தேவன் கிடையாது. அதுதான் கர்த்தராகிய தேவன் என்ன பண்றாரு? மனுஷனை என்ன பண்றாமா?
செம்மையானவனாக உண்டாக்கினார்.
செம்மையானவனா உண்டாக்கினாராமா.
அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள்.
அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பண்ணாங்க? அநேகமான உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். கர்த்தர் மனிதரைய நல்ல அவங்கள என்ன பண்ணாரு? படிச்சாரு. நல்ல மனசோட தான் படிச்சாரு. நம்ம ஆதியில பார்க்கும் போதும் கூட கர்த்தர் மனிதனை உண்டு பண்ணும் போது அவர் எப்படி இருக்கிறாரு? பரிசுத்தமா ஒரு குழந்தை இருக்கிற ஒரு மனுஷியா இருக்கிறாரு. எந்த பாவம் அறியாது இருக்கிறாரு. எப்பைத்தே கர்த்தருக்கு விரோதமா பாவம் பண்ணானோ, கர்த்தரையோட கட்டளைய கீழ்படாம கர்த்தருக்கு விரோதமான செய்ய வேணும்னு சொன்ன காரியத்தை செஞ்சாரோ, அப்பயே என்னாச்சு அவங்களுக்கு? அவங்களுக்குள்ள என்ன வந்துருச்சு? ரகரகமான என்ன மாமா இங்க சொன்ன மாதிரி என்ன தந்திரங்கள். தமிழ்ல என்ன இருக்குது?
தமிழ்ல என்ன இருக்குது?
அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள்.
அநேகமான உபாயத்தை என்ன பண்ணாங்களாமா? அவங்க தேடி கொண்டாங்களாமா.
தேடிக்கொண்டார்கள்.
நம்ம ஆதாம் ஏவாளை பார்க்கும்போது எப்பைத்தே அவங்க பாவம் பண்ணாங்களோ, எப்பைத்தே பாவம் பண்ணாங்களோ அப்ப என்ன பண்ணாங்க? ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இது ஒரு உபாயம். எப்படி? என்ன உபாயம் தெரியுமா? நாம தப்பு பண்ணிட்டோம், இந்த தப்பு தெரியாம என்ன பண்ணணும், இருக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு எண்ணம். ரெண்டாவது, அவங்க பயத்தைய, அவங்களுக்குள்ள பயம் உண்டாகிருச்சு. அந்த பயத்துல இருந்து என்ன ஆகணும்? அவங்க எப்படின்னாலும் அந்த பயத்துல இருந்து வெளியே வரணும் அப்படி எண்ணத்தோட. ரெண்டாவது, அவங்களோட என்ன சொன்ன நிர்வாணத்தைய யாரு பார்க்காதபடிக்கு அவங்களுக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு, தந்திரம் வந்துச்சு, ஒரு ஆலோசனை வந்துச்சு. என்ன, நாம் வந்து இந்த இலைகளை என்ன பண்ண, நம்ம கட்டிக்கலாம். அப்ப இருந்து இப்ப மட்டும் கூட மனித செய்யற ஒரு ஒரு பாவத்துக்கு என்ன பண்ற, அது எப்படி ஒளிச்சு வைக்கணும், எப்படி தெரியாம காத்துக்கணும் அப்படிங்கிறது மனித ரகரகமான தந்திரங்களை என்ன பண்றான், பண்ணிட்டு வர்றான். இந்த உலகத்துல மொத்தம் நடக்கிறது வந்து தந்திரம் தான். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு தந்திரம் பண்றாங்க. அவங்க அவங்க நிலைமைக்கு தகுந்த மாதிரி தந்திரங்கள் பண்ணிட்டு வராங்க. சின்ன பசங்க பண்ற தந்திரம் பண்றாங்க, தாய் தகப்பனுக்கு தெரியாம. அதே மாதிரி கணவனுக்கு தெரியாம மனைவி, மனைவிக்கு தெரியாம கணவன், அழகு குடும்பம் இன்னொருத்தருக்கு தெரியாம இவங்க என்ன பண்றாங்க, ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. ரத்த சம்பந்தத்துக்கு தெரியாம எத்தனோ காரியங்கள் செய்யறாங்க. இப்படி ஒருத்தொருத்தரும் கூட நம்ம பார்க்கும்போது எல்லாம் இந்த உலகம் மேல தந்திரத்தோட தான் நடக்குது இல்லைங்களா? அது ஒரு விஷயம். இந்த தந்திரத்தோடு நடக்கிற மனிதன் எப்பவுமே என்ன பண்ண மாட்டான், கர்த்தரோட ஆசீர்வாதம் அனுபவிக்க முடியாது, கர்த்தரோட ஆசீர்வாதம் அனுபவிக்க முடியாது. இந்த தந்திரத்தோடு நடக்கிற மனிதனு கர்த்தர் என்ன பண்ணாரு, நாசம் பண்ணணும்னு என்ன பண்ணாரு கர்த்தரு, ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அதே மாதிரி இந்த உலகத்துல யாரையும் பாருங்க, ஒரு ஒரு தந்திரத்தோட, ஒரு ஒரு ஆலோசனையோட, ஒரு ஒரு நிதியோட நடந்துட்டு வராங்க. அதுல எதுக்காகனா அவங்க அவங்களை என்ன பண்ணணும், தெரிவிக்காம அசலான వ్యక్తిత్వం, அசலான மனுஷன் அவன் వ్యక్తి அவன் இது ஒண்ணு வெறிய அவன் காமிக்கிறது இன்னொன்னு. ஆதாம் ஏவாள் எது மாதிரி ஐத்தே அவங்க அவங்களைய காமிக்காம அவங்களே அவங்களே மறைச்சு வச்சுக்கிட்டு அவங்களும் இல்லாத காமிக்கணும்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி இந்த உலகத்தும் கூட எல்லாருமே அப்படி தந்திரத்தோடு நடக்கிறாங்க. தந்திரம் தான் எழுதிருக்குதுங்க. மறு வாசிங்க, அந்த வார்த்தை எனக்கு வேணும். 7:29ல, 7:29ல.
அநேக உபாய தந்திரங்களை செய்து கொண்டார்கள்.
என்ன என்ன?
உபாய தந்திரங்களை.
அநேக உபாய தந்திரங்களை. இன்னைக்கு பாருங்க, எல்லாத்துக்குள்ள பார்க்கும்போது உபாய தந்திரங்கள் தெரியுது. அது வந்து என்ன உபாய தந்திரங்கள்? அசலான விஷயத்தை வெளியே வைக்க மாட்டாங்க. அசலான ஒன்னாயிட்டு அதையும் ஒளிச்சு வச்சுட்டு இன்னொருத்தரைய நம்ப வைக்கிறதுக்காக, இன்னொருத்தர் மின்னுக்காண்ட நல்லா காமிச்சுக்கிறதுக்காக எத்தனோ ரகமான தந்திரங்களையை மனிதர் காட்டுறாங்க. అయితే ஒரு விஷயம் நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஆதாம் அவ்வளைய ஆதாம் ஏவாள் எப்படித்த தந்திரங்களை கர்த்தர் பிடிச்சிட்டாரோ அதே மாதிரி கர்த்தராகிய தேவன் ஒருத்தர் பிடிக்க போறார். இந்த விஷயம் யாரு பத்தி எழுதிருக்குது? யாரு பத்தி? இந்த உலகத்துல இருந்து நாசனத்துக்கு போற ஜனத்தை பத்தி. நோவா காலத்துல மனிதரையோட ஆலோசனைக்கு எல்லாம் பொல்லாத ஆகி போச்சு. எப்பேற்பட்ட பொல்லாதன்னா எல்லாம் தந்திரத்தோட, குயுக்தோட, குற்றையோட, மோசத்தோட இருக்கிறாங்க. అయితే இந்த விஷயம் ஒண்ணு அறியணும். அப்பேற்பட்டவங்க எல்லாம் கூட என்ன பண்றாங்க? நோவா காலத்துல கர்த்தராகிய தேவன் ஜலப்பிரளயம் மூலமா நாசம் பண்ணிட்டாரு. அந்த விதமா கர்த்தரை நம்புற விசுவாசிங்க நாம இருந்தா மாத்திரம் அவங்க கூட நாம நாசமாவது என்ன என்ன நாசமாவ நாசம் ஆகாம ஏமா தப்பிக்க முடியாது. வேற உண்மையான தேவ தயவு கர்த்தரோட புள்ளைங்க எப்படி இருக்கணும்?
நீ கர்த்தர் மூலம் எடுத்துக்கொள்ளப்படணும் இருந்தாக்க உங்களுக்கு என்ன வேணும்? யதார்த்தம் வேணும். உங்களோட மனசு என்ன பொல்லாத இருக்கக்கூடாது, தந்திரத்தோட இருக்கக்கூடாது, மோசத்தோட இருக்கக்கூடாது, யதார்த்தமா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் கொண்டு போவாரு. கர்த்தருக்கு வேணும் யாரு? யதார்த்தமா இருக்கிறவங்க. ஒருவேளை நம்ம தப்பு பண்ணிட்டாங்க கூட, நமக்கு தப்பு நடந்தாங்க கூட, அந்த தப்பு அறிஞ்சு வரும்போது நான் கர்த்தாவை தப்பு பண்ணிட்டேன், கர்த்தர் மின்னுக்காண்ட தப்பு பண்ணப்போ கர்த்தர் மின்னுக்காண்ட ஒப்பிக்கணும். ஒருவேளை நம்ம சகோதரி சகோதரன் விஷயத்துல தப்பு பண்ணப்போ அவங்கிட்ட நம்ம என்ன பண்ண ஒத்துக்கணும், நான் இது தப்பு பண்ணிட்டேன். சபைக்கு விரோதமா கர்த்தர் நாமத்துக்கு அவமானகரமா நடந்தப்போ நம்ம என்ன பண்ணணும்? பப்ளிக்கியா செஞ்ச பாவத்தை என்ன பண்ண பப்ளிக்கே ஒத்துக்கணும். அப்ப கர்த்தர் நம்மளை மன்னிப்பாரு. கர்த்தர் நம்மளை என்ன பண்ண மன்னிப்பாரு. இல்லாட்டி என்ன பண்ண மாட்டாரு? மன்னிக்க மாட்டாரு. ஆதாம் ஏவாளு தந்திரத்தைய பயன்படுத்தணும் மாதிரி நாம பயன்படுத்தினாக்க நாம ஆசீர்வாதம் அனுபவிக்க முடியாது. கர்த்தரோட பிள்ளைங்களுக்கு வேண்டியது யதார்த்தமான வாழ்க்கை. இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லிக்கணும். யார் என்ன நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நம்ம அநேக என்ன தப்பு பண்ணிடுவோம், எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்களோன்னு நினைச்சு என்ன பண்ணுவோம், நம்ம அதைய பத்திரமா வச்சிருவோம், ஒன்னும் தெரியாத மாதிரி நடிப்போம். யாராச்சும் வந்து பல நாள் தப்பு பண்ணான்னு ஒரு சொல்லிட்டாங்கன்னு நினைச்சுக்கா, என்னையெல்லாம் பப்ளிக்கே என்னை இன்சல்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கோவப்படுறவங்க, சண்டைக்கு போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. நான் பேசுற விசுவாசி பத்தி. விசுவாசின்னு அது மாதிரி இருக்கக்கூடாது, பரிசுத்தமான அது மாதிரி இருக்கக்கூடாது. தப்பு பண்ணணுமா, தப்பு பண்ண எதார்த்தம் ஒத்துக்கணும், அவ்வளவுதான். இந்த விஷயத்தை பத்தி ஒரு விசுவாசம் நல்லா அறிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்படி வராம நாம் என்ன பண்ணணும், நம்ம ஒருத்தர் மனசை காத்துக்கொண்டு பரிசுத்த பறிச்சுக்கலாம், கர்த்தர் சித்தம் நடக்கலாம். பவித்ரா பிரகாரம் பவித்ரா பரிசுத்தாவி நம்மளுக்கு சொன்ன பிடிக்கு நம்ம என்ன பண்ணணும், நடந்தோம்னா நிச்சயமா கர்த்தர் வரும்போது நம்மள என்ன பண்ணுவாரு, எடுத்துக்கொள்ளப்படுவோம். இல்லாட்டி நோவா காலத்துல யாரைத்தே நாசனத்துக்கு போனாங்களோ அதே மாதிரி நாம நாசனத்துக்கு போக வேண்டிய அவசரம் அப்படி வரும். அதனால இந்த ராத்திரி கால நேரத்துல நம்ம மனசுக்குள்ள அந்த காலத்துல நோவா காலத்துல அவங்க உறுதியமெல்லாம் எப்படி கெட்டு போயிருந்துச்சோ அது மாதிரி இல்லாம படிக்கு அவங்களே பார்த்து நாம சரி பண்ணிக்கிட்டு கர்த்தருக்கு வருகைக்கு ஆயத்தம் பண்ணலாம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். Hallelujah, praise God. ஸ்தோத்திரம் ராஜாவே, கர்த்தாவே, நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. இந்த ராத்திரி கால நேரத்தில் கர்த்தாவே, நோவா காலத்துல இருந்த மனிதரையோட ஹிருதயம் எப்படி இருந்துச்சோ அது அறியறதுக்காக கிருபைக்கும் கர்த்தாவே. நீங்க மனிதரைய யதார்த்தமா படிச்சிருக்கிறீங்க, செம்மையா படிச்சிருக்கிறீங்க கர்த்தாவே. அந்த செம்மையா இருந்த மனிதர் விவிதமான தந்திரங்களை ஐயா அவக்கொண்டு உங்களுக்கு தூரமாயிட்டேன் கர்த்தாவே. அப்படி தூரமான எங்களைய திரும்பி உங்க ஆத்ம மூலியமா, உங்க பரிசுத்தா மூலியமா, வச்சனம் மூலியமா நூதன உலகத்தை, நூத்தன மனசைய, நூத்தன சிருஷ்டியை எங்களை ஆக்கி எங்களை நடத்தி வச்சுட்டு வரேன் கர்த்தாவே. ஏனால இந்த உலகத்தில் இருக்கிற நாங்க ரகரகமான சோதனைகளை, விவிதமான சூழ்நிலையை வரும்போது எங்க உறுதியை நாங்க பொல்லாதா மாத்திக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது கர்த்தாவே. அப்படி இல்லாம நித்தியம் எங்க உறுதியை காத்துக்கொண்டு பரிசுத்தமா யதார்த்தமா எங்க உறுதியில் கர்த்தா நீங்களே கர்த்தரா தேவனா இருந்து உங்க வசனத்திரும்பம் நிரப்பி உங்க பரிசுத்தாவை நிரப்பி கர்த்தாவே ஒரு செம்மையான உறுதியோட நாங்களே காத்துக்கொண்டு உங்களை வரக்காக ஆயத்தப்படுறதுக்கு ஒரு கிருபை கொடுக்க கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த ராத்திரி காலம் கூடிய ஒத்தொத்து ஆசைங்க ஆசீர்வதிங்க கர்த்தாவே. நீங்க வரப்போறீங்க, எங்களுக்கு ஆயத்து பறிச்சு ஐயா உங்க கூட நல்ல மத்தியா காசுல இருக்கிறது நல்லா பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து எங்க மூலியமா உங்க நாமத்துக்கு மகிமை உண்டாக்கு பெருக்கி எல்லாருக்கும் சகாயம் பண்ணுங்க என்று எல்லாத்துக்கும் கை கோப்பு கொடுத்து இயேசு நாமத்துல கேட்டு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்ம பிதாவோட அன்பும் குமாரன் இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்தாத்ம ஆவியோட ஐக்கியமும் அவரு வரப்போ வரைக்கும் கூட நம்மளுக்கு துணையா இருந்து நடப்புக்காக. ஆமேன், ஆமேன். எல்லாத்துக்கும் கூட இயேசு கிறிஸ்து நாமத்துல நன்றி. Praise the Lord.